ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துட்டு கொஞ்சம் பேசுவோம், சரியா? சாதம் கழுவி வச்சுட்டேன். பருப்பு போட்டிருக்கேன். பருப்பு கூடவே சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, 3 தக்காளி, கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விசில் போட்டாச்சு. பருப்பு வேகட்டும். இந்த வாழைக்காய் வந்து எதிர்த்த வீட்டில் காய்ச்சுதுன்னு சொல்லிட்டு ஒரு 4 வாழைக்காய் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பச்சை பச்சேன்ட்டு அப்போ தான் பறித்து கொடுத்துருக்காங்க. பிஞ்சாவே இருந்தது, நல்லா பெருசாகவும் இருந்துச்சு. சரி, அதை ஃப்ரை பண்ணிடலாம், அப்புறம் கொஞ்சம் வாட்டமாகிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு மீதிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். பஜ்ஜி போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன், பார்க்கலாம். ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் பொடியெல்லாம் அரைக்கிறீங்களே, ஷாப் எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நிறைய வீடியோ போடுறேன்ல, இந்த சீக்கா பொடி அரைக்கிறது, குளியல் பொடி, அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் வந்து நான் கெட்டி மஞ்சள் வாங்கி காய வச்சு இடித்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணி ஜெலிச்சு வச்சுக்குவேன். அதுதான் யூஸ் பண்ணுவேன், கடையில் வாங்க மாட்டேன். இதுதான் நமக்கு நல்லது. நம்ம வந்து தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதை வார்ம் வாட்டராக குடிக்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நம்ம காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த தொண்டையில் இன்ஃபெக்ஷன் வரும், அடிக்கடி ஜுரம் வரும், ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுக்கெலாம் வந்து உங்களுக்கு வந்து மஞ்சள் பொடி வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். மஞ்சள் பொடி அதுக்காக அள்ளி போட்டெல்லாம் குடிக்கக்கூடாது, வயிற்றில் புண்ணு வந்துடும்னு சொல்லுவாங்க. லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன், ஒரு 2 சிட்டிக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வார்ம் வாட்டரில் நம்ம குடிக்கும் போது அது நல்லாவே ஹெல்ப் பண்ணும், எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணும். இந்த வாயிலெல்லாம் புண்ணு இருக்குது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, தொண்டையில் அப்படி அப்படி இந்த விரட்டி இரும்பல், இன்ஃபெக்ஷன் ஆகும், அதுக்கெல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா கேட்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடி அரைக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எங்கே ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஷாப்பெல்லாம் வைக்கலைங்க, நான் வீட்டு யூஸ்க்கு தான் நிறைய அரைச்சி வச்சுக்குவேன். நான் எப்போவுமே தினமுமே ஏதாவது ஒரு பொடி அரைச்சிடுவேன்னு பார்த்துக்கோங்களேன். 1ஆம் தேதி பிறந்து மல்லிகை சாமான் வாங்கிட்டால் அந்த 10 நாளைக்கு எனக்கு அதுதான் வேலை. மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து சீக்காத்தூள், குளியல் பொடி, அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் பவுட்ரு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்குவேன். பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கல்ல, முகம் அப்படியே ட்ரை ஆகிடுதா, அதனால் அந்த பொடி அரைச்சி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் வந்து இட்லி பொடி, பருப்பு பொடி, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொடி, அதுக்கப்புறம் நெல்லிக்காய், ட்ரை நெல்லிக்காய் அதிகமாக வச்சுருப்பேன் நான் வீட்டில். காலைல எழுந்ததும் ஒரு 2 பீஸ் வாயில் போட்டுக்குவோம். அது எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் அந்த பழக்கம் இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் தான் அது சொல்லி கொடுத்ததே. அவருக்கு அது இருக்கணும். காலையில் எப்போவுமே வந்து 2 வாயில் போட்டுட்டு தான் பாட்டுக்கு ஏதாச்சும் வேலை செய்வாங்க. அதனால் வந்து ட்ரை நெல்லிக்காய் இதெல்லாம் அடிக்கடி செய்கிறதுனால நீங்கள் நான் ஷாப் வச்சுருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. இல்லைப்பா, வீட்டு யூஸ்க்கு தான் செஞ்சிட்ருக்கேன், அதை அப்படியே வீடியோவும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் காமிச்சா நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் இல்லைங்களா? தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, தெரியாதவங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த காய் வந்து பெங்களூர் கத்திரிக்காய். இது வந்து வேர்க்கடலை, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே கொரு கொருப்பாக அரைச்சி காய் வெந்ததும் நம்ம போட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதோட டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் வறுவல் வந்து அது மேலே அந்த மீன் பொடி இருக்குல்ல, அதை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பொடி எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வீடியோ போடுறேன் நான். அந்த மேலே தூவிட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதம், முருங்கைக்கீரை வந்து நெய்யில் வதக்கி போட்டுடணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு மாதிரி சிறுங்கசப்பாயிடும் சாம்பார். இந்த மாதிரி நம்ம வந்து வதக்கி போட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், மணமாக இருக்கும் சாம்பார். சாதாரணமாகவே முருங்கைக்கீரை சாம்பார் வந்து நெய் மணமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நெய்யும் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். முருங்கைக்கீரை சாம்பார், வாழைக்காய் வறுவல், பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு, ரொம்ப சுட சுட சூப்பரான சாப்பாடு. உங்ககிட்ட பேசிகிட்டே அப்படியே ரெடி பண்ணிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.